முதலமைச்சர் அவர்கள் எவ்வளவு சூசகமா அந்த அறிக்கை எழுதுறாருன்னா, இரண்டாயிரத்துல எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி ஐயா அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் தான் தள்ளியே போட்டாங்க. அது எப்படி போடுறாருன்னா, முன்னாள் பிரதமர் ஒருவர் தள்ளி போட்டார். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல இருந்து நாம ஃப்ரீஸ் பண்ணி வச்சோம். அது இரண்டாயிரத்தி ஒன்றுல மாட்டி இருக்க வேண்டும். அன்னைக்கு அடல் பிகாரி வாஜ்பாய் ஐயா அவர்கள் இன்னைக்கு வேண்டாம், இதை இன்னும் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் தள்ளி வைப்போம் என்று இந்திய மக்களுக்கு, தமிழக நம்ம அன்பு சொந்தங்களுக்கு அன்னைக்கு ஆதரவாக இருந்தது அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள். இருபத்தி ஐந்து ஆண்டுகள் தள்ளி போட்டு அதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முடிவுக்கு வருது. அப்படி இருக்கும் பொழுது அந்த அறிக்கையில அடல் பிகாரி வாஜ்பேயியுடைய பேரை சொன்னா குறைஞ்சிருவாரா? இன்னைக்கு முதலமைச்சர் ஏன் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் தான் இரண்டாயிரத்துல செஞ்சாங்க கூட ஏன் சொல்ல மாட்டார்? அந்த அளவுக்கு அரசியல் காழ்ப்புணர்ச்சி முதலமைச்சர் அவருக்கு இருக்கா? சம்பந்தமே இல்லாம முப்பது ஆண்டுகள் தள்ளி போடணும், இது செய்ய வேண்டாம், தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் இணைத்து போராட்ட குழுவை உருவாப்போம், இது முதலமைச்சர் பேச வேண்டிய பேச்சா? கிட்டத்தட்ட முதலமைச்சர் கிளர்ச்சி தான் ஏற்படுத்தல. பொறுப்பான ஒரு பதவியில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் இன்று நடத்தி இருக்கக்கூடிய அனைத்து கட்சி கூட்டம் என்பது நிச்சயமாக முகம் சுளிக்க வைக்கிறது.